ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. இன்றைய வானிலை seidhigal. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கிழக்கு திசை காற்றில் வேக மாறுபாடு உள்ளதால் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும், அதாவது பிப்ரவரி 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் லேசான மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்தி குறிப்பு: கிழக்கு திசை காற்றில் வேக மாறுபாடு உள்ளது. இதனால் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இதன்படி தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் லேசான மழை பெய்யும். மற்ற மாவட்டங்களில் அதிகாலையில் பனிமூட்டம் காணப்படும். பகலில் வறண்ட வானிலை நிலவும். நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இரவு மற்றும் அதிகாலையில் உறைபனி ஏற்படும். சென்னையில் வானம் மேகமூட்டமாக காணப்படும். அதிகபட்சம் 31 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். மேலும் தமிழ்நாட்டில் தென்காசி, விருதுநகர், மதுரை ஆகிய 3 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும், தமிழ்நாட்டில் தென்காசி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட 3 மாவட்டத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் பிப்ரவரி 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் லேசான மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும், தமிழ்நாட்டில் தென்காசி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட 3 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய வானிலை seidhigal நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.